வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா madurai க்கு தான் வந்திருக்கோம். madurai னால என்னங்க ஃபேமஸ்? madurai னா மல்லிப்பூ ஃபேமஸ், பரோட்டா ஃபேமஸ், அது மட்டும் இல்லாம madurai னா ஜல்லிக்கட்டு ஃபேமஸ். இது எல்லாமே ஃபேமஸ் தானே கேள்விப்பட்டீங்க. ஆனா madurai யில மரங்களும் ஃபேமஸ்ங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சோழன் குபேந்திரன் ஒரு பொறியாளர். அவர் பொறியாளராகவே இருந்தாலும் அதை தாண்டி நான் இந்த madurai மக்களுக்கும் madurai மண்ணுக்கும் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. சோ அது என்ன விஷயம், என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, சோ madurai மக்களும் அவரோட சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ madurai மக்களா இருக்கீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பாருங்க, இல்ல நீங்க வெளியூர் ஆட்களா இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. ஏன் நான் இந்த வீடியோ பார்க்க சொல்றேன்னா, இவர் இந்த madurai யில நீங்க என்ன பண்றாரோ அதை உங்க ஊர்ல பண்ணலாம். சோ அப்துல் கலாம் சொன்னது மாதிரி மரம் நடுறது ரொம்ப முக்கியங்கிறது இந்த வீடியோல உங்களுக்கு தெரிய வரும். நேரா வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சார் வணக்கம்,
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம சிறப்பு என்ன, நம்ம madurai யில என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
madurai னாலே மரங்கள் தாங்க சிறப்பு. நீங்க எல்லாம் சோசியல் மீடியால பாக்குற மாதிரி இங்க பரோட்டா சால்னா இதெல்லாம் தாண்டி எங்க madurai னாலே மரங்கள் தான். காரணம், எங்க madurai யே மருத மரம்ன்ற பேரை தாங்கி தான் madurai னே நிக்குது. ஒரு காலத்துல ரொம்ப பசுமையா இருந்த எங்க madurai காலப்போக்கில நிறைய காடுகளை இழந்துருச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு காடுகளோட பரப்பளவு குறைந்த மாவட்டத்துல எங்க madurai யும் ஒண்ணு. அதை மீட்டெடுக்கிற முயற்சியில தான் ஈடுபட்டு இருக்கேன்.
ஓகே சார், உங்க அமைப்பு பேரு என்ன, நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க, எப்படி உங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு?
என்னோட பேர் சோழன் குபேந்திரன். இந்த சோழன்றது madurai யில சோழவந்தான்ற ஒரு ஊரை குறிக்கக்கூடிய ஒரு பேர் தான். ஏன் இந்த சோழவந்தான்றது தமிழ்நாட்டுல ஒரு குட்டி கேரளானே சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு பகுதி. சோழன் உவந்தான், இதுதான் இதோட பேரு. அதைத்தான் என்னோட பேருக்கு முன்னாடி நான் சேர்த்திருக்கேன். நான் பிறந்த அந்த பகுதி மாதிரியே இந்த madurai யை மாத்துற நோக்கில தான் நாங்க கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக madurai யில மரங்கள் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இளம் மக்கள் இயக்கம் என்ற ஒரு பேர்ல, அதாவது இளைஞர்களும் பொதுமக்களும் இணைந்து இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு இளம் மக்கள் இயக்கம் என்ற பேர்ல நாங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னோட முன்னாடி உள்ள தலைமுறை தண்ணீரை காசு கொடுத்து வாங்குவோம்னு சொல்ல போகும்போது சிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இந்த தலைமுறை தண்ணீரை காசு கொடுத்து வாங்குறோம். எங்களோட அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகள் காற்றை காசு கொடுத்து வாங்கிடக்கூடாதுன்ற ஒரு நினைச்சோம். அதைத்தான் நாங்க இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இப்போ நீங்க மரக்கன்றுகள் நட்டுட்டு இருக்கீங்க. சோ உங்களோட இலக்கு எத்தனை எத்தனை மரக்கன்றுகள் நடணும்னு உங்களுக்கு ஆசை?
உரிமைக்கு போராடுற மக்கள் தனக்குன்னு ஒரு கடமை இருக்கு, சமூக கடமை கடமை இருக்கு அப்படின்றத இங்க மறந்துடும். அது அந்த கடமையை உணர்த்துற விதமா அதுக்கு முன்னுதாரணமாக நம்மளே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மரங்கள் நட ஆரம்பிச்சோம். இன்று வரை ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். எங்களோட இலக்கு ஒரு கோடி மரம் என்பதாகும். குறிப்பா இந்த பத்து ஆண்டு காலம் ஐநா சபை குறிப்பிட்டது போல இந்த பத்து ஆண்டு காலத்துல இந்த ஒரு கோடி மரங்கள் நடணுன்ற ஒரு பெரிய இலக்கோட madurai முழுவதும் நாங்கள் மரங்கள் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், madurai யில நீங்க எங்கெங்கெல்லாம் உங்களோட சேவை செஞ்சிருக்கீங்க, madurai யில எங்கெங்கெல்லாம் உங்களாட்டி யூஸ் ஆயிருக்கு madurai யில?
madurai யில் உள்ள அனைத்து சாலைகளிலும், குறிப்பா அழகர் கோவில் சாலை, ஏர்போர்ட் ரிங் ரோடு, ஐயர் பங்களா, ஊமச்சிக்குளம் மற்றும் திருமங்கலம், இப்படி madurai யில் உள்ள அனைத்து முக்கியமான சாலைகளையும் நாங்கள் மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். madurai யில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகள்லையும், ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தி கொண்டு போனா மட்டும்தான் இது சாத்தியம்ன்றனால ஆஹ் madurai யில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மரக்கன்றுகள் நடவு பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், நீங்க மரக்கன்றுகள்லாம் நீங்க நடுறீங்க, அதை தாண்டி நீங்க எது எதெல்லாம் நட ஆசைப்படுறீங்க, எது எதெல்லாம் நட்டுட்டு இருக்கீங்க?
எங்களோட மண் சார்ந்த மரங்கள் நடுறதுலதான் நாங்க குறிப்பா ஒரு முன்னுரிமை கொடுக்கிறோம். நாட்டு வகையான மரங்கள், மண் சார்ந்த மரங்கள்னாலே நாட்டு வகையான மரங்கள், வேம்பு, புங்கை, பூவரசு, வாகை, மகிழம், மருதம், இலுப்பை, ஐந்திலைப்பாலை, ஏழிலைப்பாலை, மந்தாரை, நாவல், கொடுக்காப்புளி, இப்படி என்னோட மண் சார்ந்த மரங்கள் தான் நடவு பண்றோம். அதுல இருந்து வரக்கூடிய பழங்களை சாப்பிடுற பறவைகள் அந்த ஒரு மரத்தை ஒரு நூறு மரமா மாத்தணும்ன்ற ஒரு எண்ணிக்கையில தான் நாங்க நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி உயர மரங்களா தான் நாம நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இது எல்லாமே பதினஞ்சு அடி உயரத்துல இருக்கிற கன்றுகள் தான். சின்னதாவே நடலாமே, ஏன் இவ்வளவு பெருசு நீங்க நட்டு வச்சிருக்கீங்க?
உயரமான மரங்கள் நட்டா மட்டும்தான் எங்களால பிராக்டிகலா அதை காப்பாத்தி வளர்த்து கொண்டு வர முடியுது. சின்ன மரங்கள்லாம் நட்டோம் அப்படின்னா அதை காப்பாத்துறதுக்கு இங்க ரொம்ப சிரமமா இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு பெரிய மரங்களா நடுறோம். அது ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷம் மரங்கள், அதனால இன்னும் சீக்கிரம் ஒரு வறட்சியை தாங்கி சீக்கிரம் வளர்ந்து வந்துரும்ன்ற அந்த அடிப்படையில தான் நடவு பண்றோம். நடவு பண்றது மட்டும் கிடையாது, மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் விட்டு பராமரிக்கிறோம். அதுக்காகவே சொந்தமா ஒரு தண்ணீர் லாரி வாங்கி தண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க தனியா ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல நீங்க ஒரு டீமாவே ஸ்டார்ட் பண்ணீங்களா?
இல்ல, ஸ்டார்ட் பண்ண போகும்போது தனியா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்குள்ள வந்த ஒரு எண்ணம் தான் இதை. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட மக்கள் இதை பார்த்து, நான் உண்மையிலேயே இங்க டெடிகேட்டடா ஒர்க் பண்றதை பார்த்து நாங்களும் இதுல இணையறோம். எங்க madurai, நாங்க உயிரா நினைக்கிற எங்க madurai மாறணும் அப்படின்னு இப்பதான் நிறைய பேர், குறிப்பா இளைஞர்கள் நிறைய முன் வந்துகிட்டு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
இப்போ எந்த அளவுக்கு மாற்றம் உங்களுக்கு தெரியுது?
நிறைய மாறி இருக்கு சார், நிறைய மாற்றம் தெரியாதான் சொல்ற. தனி மனிதனா ஓடிக்கிட்டே இருந்தேன். இப்ப நிறைய பேர் சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. விரைவில் எங்களோட madurai மரத்திற்குள் madurai யா, பழையபடி மரத்திற்குள் madurai யா ஒரு பசுமையான madurai யா மாறும்.
சோ madurai மல்லிகைப்பூவுக்கு மட்டும் ஃபேமஸா இல்லாம மரங்களுக்கும் ஃபேமஸ் ஆக போகுது.
கண்டிப்பா கண்டிப்பாக. இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தது. இனிமேல் கண்டிப்பா மரத்திற்குள் madurai யா எங்க madurai மாறும். என்னோட அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு நாங்க விட்டுட்டு போற ஒரே சொத்து இந்த மரங்களும் இயற்கையும் தான்.
Super sir. So இது வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. இதுல மரம் அவங்க என்னென்ன நட்டுட்டு இருக்காங்க, அவங்க madurai எப்படி இருந்தா நான் எப்படி மாத்த போறேன் அப்படின்னு அவங்க அவங்களோட முயற்சி என்ன முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அப்துல் கலாம் சார் சொன்னது மாதிரி விவேக் சார் எடுத்தாரு. சோ நான் ஒரு கோடி மரக்கன்றை நடுவேன் அப்படின்னு. அதே போல இவங்களும் ஒரு கோடி மரக்கன்றை நட்டே தீருவேன்னு ஒரு லட்சத்துக்கு மேல இப்ப நட்டிருக்காங்க. அதை தாண்டியும் நட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு ஒத்துழைப்பா பல பேர் முன் வந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னும் அதிக பேர் முன் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த சேனல் மூலியமா இந்த விஷயத்த நான் உங்கள்ட்ட முன்னெடுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது செய்யணும், madurai க்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இவரோட கை கோத்து நீங்களும் அவர் கூட முன்னெடுத்து பயணத்தை மேற்கொள்ளுங்க. Thank you.